முருகா! கந்தர் அலங்காரம் பாடல். வாழ்வில் உயர்வு அடைய தினமும் ஆறு முறை முருகனை நினைத்து இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்து அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா முருகா சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை.